இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித யாக்கோபு திருத்தூத விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 28 முடிய. யார் இந்த யாக்கோபு? கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்ற ஊர் இவருடைய சொந்த ஊர். செபதேயு மற்றும் சலோமி இவர்களின் மூத்த மகனாவார். இவரது குடும்பம் மீன்பிடி தொழிலை செய்து வந்தது. யோவான் இவரது சகோதரரே. இவரது தாய் சலோமி அன்னை மரியாவின் சகோதரியாகவும் யாக்கோபு இயேசுவின் ஒன்றுவிட்ட சகோதரராகவும் இருக்கலாம் என மரபு கூறுகிறது. இயேசு உறவினர் என்ற பெருமை இவர்களிடத்திலே அதிகமாக இருந்திருக்கிறது. இவரும் இவருடைய சகோதரரும் இடியின் மக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். யாக்கோபின் இறை அழைப்பு. இவரது குடும்பம் மீன்பிடி தொழிலை சார்ந்து வந்தது. ஒரு நாள் யாக்கோபும் யோவானும் அவர்களது தந்தை செபதேயுடன் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அப்பக்கமாய் செல்ல நேரிடுகையில் இவர்களை கண்டார். இருவரையும் தன் பணிக்கு தகுதியானவர்கள் என கண்ட இயேசு உடனே அவர்களுக்கு தன் அழைப்பை விடுத்தார். அவர்களும் எந்த ஒரு மறுப்புமின்றி தங்கள் படகையும் தந்தை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தன. அவர்களின் எந்த மறுப்புமில்லாத பணியேற்பு நமக்கெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டு. இயேசுக்கு நெருக்கமான யாக்கோபு. மற்ற சீடர்களை காட்டிலும் யாக்கோபு இயேசுக்கு சற்று நெருக்கமானவராகத்தான் இருந்திருக்கிறார். இவரது சகோதர யோவான் இயேசுவின் அன்பு சீடர் என அழைக்கப்படுகிறார். பல முக்கியமான இடங்களுக்கு செல்கையிலும் புதுமைகளை நிகழ்த்திய போதும் இயேசு தன்னோடு யாக்கோபையும் யோவானையும் புனித பேதுருவோடு அழைத்து சென்றார் என விவிலியம் கூறுகிறது. தொழுகை கூட தலைவனின் மகளை இயேசு உயிர்ப்பித்த பொழுது யாக்கோபை அழைத்திருக்கின்றார். இயேசு தாபோர் மலையிலே உருமாறிய வேளையிலே யாக்கோபை உடன் அழைத்து சென்றிருக்கின்றார். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை வியர்த்த பொழுது யாக்கோபும் அங்கு இயேசுவோடு இருந்திருக்கின்றார். இயேசுவின் வாழ்வில் நடந்த முக்கிய நிகழ்வுகளுக்கு இவர் மிக பெரிய சாட்சி. திருமுகத்தின் ஆசிரியர். புதிய ஏற்பாட்டிலே நாம் காணும் யாக்கோபு எழுதிய திருமுகம் இவருடையது என மரபு கூறுகிறது. இது திருமுகம் வெறும் 5 அதிகாரங்களை கொண்டுள்ளது. இருப்பினும் வாழ்வுக்கு வழிகாட்டும் பல படிப்பினைகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கின்றது. இவ்விழா நமக்கு விடுக்கும் அழைப்பு. ஒன்று, இறை அழைப்பை மகிழ்வோடு ஏற்றவர். எவ்வாறு புனித யாக்கோபு இயேசுவின் அழைப்பை கேட்டவுடனே எந்த மறுப்பும் இல்லாமல் அவரை பின்தொடர்ந்தாரோ, அதை போல எந்த மறுப்பும் இல்லாமல் நாமும் அழைப்பை ஏற்றுக்கொண்டு வாழ்விலே அவரது பணியை மகிழ்வோடு செய்வோம். இரண்டாவது, அழைப்புக்கு ஏற்ப இயேசுவின் பணியை மகிழ்வோடு செய்கின்றார். ஏதோ வந்தோம் கேட்டோம் என்றில்லாமல் இந்த அழைப்புக்கேற்ற செயல் வடிவம் கொடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளுடைய பணியை செய்ய அனுப்பப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நாமும் உள்ளன்போடு அழைப்புக்கு ஏற்ற விதத்தில் பணி செய்ய கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். மூன்றாவது, பணி வாழ்விலே சவால்களை சந்திக்கின்றார். தூய யாக்கோபு அதிகமாக சினம் கொள்ளக்கூடியவராக இருந்தார். அப்படிப்பட்ட மனித இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு தன்னுடைய குறைபாடுகளை, தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட சவால்களை கடந்து வெல்லக்கூடிய மனிதராக விளங்கினார். ஸ்பெயின் நாட்டில் யாக்கோபு தொடக்கத்தில் நற்செய்தி அறிவித்த போது அவருக்கு பல்வேறு விதமான சவால்கள் வந்தன. அவற்றையெல்லாம் அவர் இறைவனின் துணையால் தன்னுடைய விடாமுயற்சியால் துணிவோடு எதிர்கொண்டு வெற்றி கொண்டார். தூய யாக்கோபின் விழாவை கொண்டாட நாம் நம்முடைய வாழ்வில் வரும் சவால்களை அல்லது நம்மிடம் இருக்கும் குறைபாடுகளை கடந்து வெற்றி கொள்வோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்காவது, இயேசுக்காக துன்பங்களை ஏற்றவர். நற்செய்தியில் இயேசு யாக்கோபை பார்த்து, நான் குடிக்கப் போகும் துன்பக்கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என கேட்டார். அதற்கு யாக்கோபு ஆம் என பதிலளிப்பார். இயேசுவிடம் ஆம் என்று சொன்ன யாக்கோபு இதனை கிபி 43, 44ஆம் ஆண்டுகளில் நிறைவேற்றி காட்டுகிறார். கிபி 43ஆம் ஆண்டு யூதேயாவை ஆண்டு வந்த ஏரோது அக்ரிப்பா ரோமை அரசாங்கத்தை மகிழ்ச்சிப்படுத்த அபியத்தார் என்ற தலைமை குரு வழியாக யாக்கோபை கைது செய்ய சொன்னார். அபியத்தார் என்ற அந்த தலைமை குரு தன்னுடைய பணியாளராகிய ஜோசியா என்பவர் வழியாக யாக்கோபை அவருடைய கழுத்தில் கயிற்றை கட்டி இழுத்து வந்தான். அவர்கள் யாக்கோபை இழுத்து கொண்டு வரும் வழியில் முடக்குவாதமுற்ற ஒருவர் இதை கேள்விப்பட்டு, யாக்கோபே, என் மீது இறங்கும், என்னுடைய நோயை குணப்படுத்து என்று கத்தினார். யாக்கோபும் அவர் மீது இறங்கி, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நீ குணமாகு என்று சொன்னார். உடனே அவர் எழுந்து நடக்கத் தொடங்கினார். அதை பார்த்து கொண்டிருந்த யாக்கோபின் கழுத்தின் கயிற்றை கட்டி இழுத்து கொண்டு போன ஜோசியா ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தலைமை குரு அபியத்தார் ஜோசியாவிடம், நீ கிறிஸ்துவை பின்பற்றுவதை விட்டுவிடவில்லை என்றால் நீயும் இந்த மனிதரோடு கொல்லப்படுவாய் என்றார். அதற்கு ஜோசியா, நான் எக்காரணத்தை கொண்டும் கிறிஸ்துவை பின்பற்றுவதை விட்டுவிட மாட்டேன் என்றார். இறுதியில் யாக்கோபோடு ஜோசியாவும் கொல்லப்பட்டார்கள். தங்களுடைய இறப்பின் வழியாக யாக்கோபு இயேசுக்கு சான்று பகர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற ஆண்டவரின் கட்டளையை ஏற்று யாக்கோபு ஸ்பெயின் நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். ஆனால் யாக்கோபால் அங்கே நல்ல முறையில் நற்செய்தி அறிவிக்க முடியவில்லை. போதுமான கல்வியறிவு இல்லாதது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அங்கு இருந்தவர்கள் அவருக்கு மிகுந்த தொல்லை கொடுத்து வந்தார்கள். இதனால் அவர் மிகவும் சோர்வுற்று எப்ரோ நதிக்கரையில் அமர்ந்திருந்தார். அப்போது மரியன்னை அவருக்கு காட்சி கொடுத்து அவரை தேற்றினார். அது மட்டுமல்லாமல் மரியன்னை அவருக்கு தன்னுடைய உருவம் பொறித்த மரத்தால் ஆன சுரூபத்தை கொடுத்து, இதை வைத்து இங்கே ஓர் ஆலயம் கட்டி எழுப்பு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவர் மறைந்து போனார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு யாக்கோபு மன உறுதி பெற்று துணிவோடு நற்செய்தி அறிவித்தார். அதோடு மரியன்னை தனக்கு சொன்னது போன்று எப்ரோ நதிக்கரையில் அவருக்கு ஒரு ஆலயம் கட்டி எழுப்பினார். இவ்வாலயம் அவர் லேடி ஆஃப் பில்லர் என இன்று வரை அழைக்கப்பட்டு வருகின்றது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் தொண்டு நிறைந்த பணி மனநிலை உள்ளதா? என்னுடைய வாழ்விலே சுயநலம் கடந்த பொதுநலம் உள்ளதா? இறைவனது பணிவாழ்விற்கு நான் முன்மாதிரியாக உள்ளேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களிடம் தொண்டு நிறைந்த பணி மனநிலை திகழவும், நாங்கள் அனைவரும் சுயநலம் கடந்த பொதுநலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், உமது பணிவாழ்விற்கு நாங்கள் முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.